பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தமிழகத்தில் யாருமே கொடுக்க முடியாத விலையில் ராஜஸ்தானில் உள்ள ஃபஸ்ட் குவாலிட்டி ஆடுங்கள் வந்து உயிரிட ரூபாய் 370க்கு நம்ம கொடுக்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன வீடியோ தான், ஒரு 4.5 நிமிஷம் ஓடக்கூடிய வீடியோ தான். ஆடுங்களோட குவாலிட்டிங்களையும் இதில் பாருங்கள். இந்த ஆடுங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு 50%க்கு மேலே 65%, அதாவது 65%க்கு வரைக்கும் உங்களுக்கு வந்து இதில் மீட் இருக்கிற, அதாவது அந்த கறியோட சதவிகிதம் இருக்கிற மாதிரி ஆடுங்கள் தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். ஆடுங்கள் வந்து எல்லாமே நல்லா நீர் மேலே கெட்டியான ஆடுங்களாக இருக்கும். அந்த கறி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் இந்த ஆடு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் தெரியும். இதில் உள்ள ஆடுங்கள் எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி ஆடுங்கள் தான். யாருக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பல்காக வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நம்ம பண்ணைக்கு நீங்கள் வரலாம். 50 ஆடுங்களுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு 370 ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுக்குறோம். 5, 10 அந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கு 380 ரூபாய்க்கு கொடுக்குறோம் உயிரடை. இதில் வந்து மேல் ஃபீமேல் கலந்துருக்கும். 60-40 ரேஷியோவில் வந்து உங்களுக்கு கொடுக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு 100 ஆடு எடுத்தீங்கன்னா 60 ஆடு வந்து மேலும் 50 ஒரு 40 ஆடு ஃபீமேலும் கொடுக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரேஷியோ வந்து 60-40 ரேஷியோவில் கொடுக்க முடியும். வெறும் மேல் மட்டும் வேணும்னாலும் நீங்கள் எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா உயிரிட 400 ரூபா வரும். ஃபுல்லாக கிடாயாக நீங்கள் பிடிச்சிக்கலாம். உயிரிட வந்து 400 ரூபா வரும். குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கும். வாரம் வாரம் நமக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை 2 லோடு வருது. 2 லோடுலேயும் 600 ஆடுகள் வருது. மாதம் வந்து பார்த்திங்கன்னா சுமார் 2400லேருந்து 3000 ஆடுகள் நம்ம வந்து ராஜஸ்தான் ஆடுகள் மட்டும் சேல் பண்ணுறோம். இது போக வந்து ஆந்திராவிலேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடிய ஆடுங்கள் இருக்குது. லோக்கலில் சென்னை ரெட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த ஆடுகள் எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணுறோம். கர்நாடகாவிலேருந்து வரக்கூடிய செம்மறி ஆடுகள், அதே மாதிரி சவுத் சைடில் மயிலம்பாடி அந்த மாதிரி கறி பர்பஸ்க்கு பயன்படுத்தக்கூடிய செம்மறி ஆடுகள் எல்லாமே தொடர்ந்து நம்ம பண்ணையில் வந்து வியாபாரத்துக்கு தேவையான ஆடுகள் இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து வெள்ளாடு, செம்மறி ஆடு வேறு வளர்க்குறதுக்கு தேவையான அந்த செம்மறி ஆட்டுக்குட்டிங்கள், அதே மாதிரி ராஜஸ்தான்லேருந்து வரக்கூடிய வளர்ப்பு பர்பஸ்க்கு வரக்கூடிய ஆடுகள், இப்படி எந்த தேவை இருந்தாலும் இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெளிவான முறையில் விளக்கமாக சொல்லி இந்த ஆடுங்களை நீங்கள் எப்படி பார்க்கணும், எப்படி மெயின்டைன் பண்ணணும், என்ன மாதிரி தீவனம் வைக்கணும், அதே மாதிரி கறி பர்பஸ்க்கு வாங்கிட்டு போகிறவங்க எத்தனை நாளைக்கு இந்த ஆடுங்களை வச்சுருந்தா லாபம் சம்பாதிக்க முடியும் அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு தெளிவாக வந்து விளக்கமாக அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லி உங்களுக்கு ஆடு கொடுக்குறேன். மினிமம் வந்து 50க்கு மேலே எடுக்கிறவங்க வந்து தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரியும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். ஸோ யாருக்கெல்லாம் தேவைன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். டெலிவரி உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஒன்ஸ் மியூச்சுவலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நீங்கள் ஒரு தடவை ரெண்டு தடவை நேராக வந்து பார்த்து எடுக்கிறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோனில் சொன்னால் கூட எங்களால் அனுப்பிச்சி கொடுக்க முடியும். ஸோ வியாபாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நேராக வாங்க, நேராக வந்து உட்காந்து பேசி ஆடுங்களோட குவாலிட்டியை பாருங்கள். ஒரு வியாபாரம் 2 வியாபாரம் நீங்கள் டைரெக்டாக பண்ணுங்கள். எங்களுடைய பேச்சு, நடவடிக்கைகள், தொழில் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஃபர்தராக நீங்கள் வந்து ஃபோனில் டீலிங் வச்சுக்கலாம். இந்த ஆடுகள் பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரர்கிட்ட அங்கேருந்து ராஜஸ்தானில் கேட்டு வாங்கின வீடியோ இது. இந்த வீடியோவில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெட்டை ஆடுகள், கறி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறது. இது வந்து 280 ரூபா, உயிரடை 280 ரூபாய்க்கு கொடுக்கலாம். எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய நல்ல கெட்டியான ஆடுங்கள். ஆடோட குவாலிட்டி இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம பொட்டை ஆடு கொடுக்குறோம், வயசான ஆடு கொடுக்குறோம், அதாவது 6 பல்லு 8 பல்லு கொடுக்குறோம், இல்லை பல்லு விழுந்தது கொடுக்குறோம் அப்படின்றதுக்காக நம்ம வந்து டீலா ஆடுங்களை கொடுக்குறது கிடையாது. எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்கும். எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிற மாதிரி குவாலிட்டி இருக்கும். அதே மாதிரி இந்த ஆடுகள் வந்து நீங்கள் 2லேருந்து 3 நாளுக்கு உள்ளே நீங்கள் வந்து எடை இறங்காமல் இருக்கிறதுக்கு எங்கள்கிட்ட ஆடு வாங்கும் போதே கறிப்பத்தியும் சேர்த்து வாங்கிட்டு போங்க. அந்த தீவனத்தை தான் இதுங்க சாப்பிடும். அந்த இதை சாப்பிடும்போது உங்களுக்கு இந்த எடை குறையிற பிரச்சனைகள் இருக்காது. 3 நாளைக்கு மேலே நீங்கள் தயவு செய்து வைக்க வேணாம். அதுக்கப்புறம் சளி தொந்தரவு அந்த மாதிரி கிளைமேட் சேஞ்சஸில், ஏன்னா வெளியூர்லேருந்து ஒரு வெளி மாநிலத்தை வந்து ஒரு ஆடுங்களை நம்ம எடுத்துகிட்டு வரும்போது நம்மளுடைய சீதோஷ நிலை அதுக்கு வந்து ஒத்துக்கிறாது. ஸோ அந்த மாதிரி ஒரு 3-4 நாள் போகும்போது அந்த எடை குறையுது பார்த்திங்களா, அதோட சதவிகிதம் வந்து அதிகமாகும், உங்களுக்கு லாஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தேவைக்கு ஆடுங்கள் வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு நல்ல ரேட்டில் தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். தேவையானவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.